கர்த்தருக்குள் அன்பான சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து நாம் இந்த அருமையான சீர்திருத்த சத்தியத்தை பற்றி நாம் படித்து வருகிறோம். மெய்யாலுமே இந்த சத்தியமானது நம்மை விடுதலையாக்கும் சத்தியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் பரிசுத்தமாகலை குறித்து சிந்தித்து வருகிறோம். நேற்று தினத்தில் நாம் இடிக்க வேண்டிய காரியங்களை குறித்து பேசினோம். அதாவது ஆவியினால் மாம்சத்தின் கிரிகளை அழித்தால் நாம் பிழைப்போம். ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள் வந்து வாசம் பண்ணுகிறார். இந்த பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நாம் நம்முடைய வாழ்க்கையில் இடிக்க வேண்டிய பல காரியங்கள் உண்டு. ஆண்டாண்டு காலமாக நாம் கட்டினவைகள், ஜென்ம சுபாவங்கள், மாம்சத்துக்குரிய நிலையில் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய பல கோபுரங்கள், கட்டிடங்கள் இடித்து நொறுக்கப்பட வேண்டியவைகளாக இருக்கின்றன. இன்னொரு பக்கம் கட்ட வேண்டிய காரியங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் புதிதாக கட்டப்பட வேண்டிய அநேக காரியங்கள். ஆகவே பரிசுத்தமாகலில் ஒரு பக்கம் அழிக்க வேண்டியவைகள், இன்னொரு பக்கம் கட்ட வேண்டியவைகள். இந்த இரண்டுமே இணைந்துதான் பரிசுத்தமாகுதல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் சொன்ன ஒரு முக்கியமான காரியம், யோவான் பதினைந்து நான்கில், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கிறிஸ்துவுக்குள் நாம் எப்பொழுதும் நிலைத்திருக்கிற அந்த நிலைப்பாடை நாம் தக்க வைத்துக் கொள்கிறவர்களாக, தேவன் இவ்விதமாக நம்மை அவருக்குள்ளாக இணைத்திருக்கிற இந்த இணைப்பில் நாம் எப்பொழுதும் வாழுகிறவர்களாய் காணப்படுவது மிக அவசியம். ஐந்தாவது வசனத்தில், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆகவே இந்த பரிசுத்தமாகலில் அடுத்த பகுதியில் நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை என்று கூட சொல்லலாம். என்று கேட்டால் ஆறாவது வசனத்தில், ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
ஒரு வறண்ட ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையாக மாறிவிடும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் நிலைத்த ஒரு வாழ்க்கை பல போராட்டங்கள், பல சவால்களை, பல சோதனைகளை சந்திக்கிறவர்களின் மத்தியிலும் நாம் தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் வைத்திருக்கிறார். அதில் நிலைத்திருக்கிற அருமையான ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் கொண்டிருப்போம். அப்பொழுது ஒரு கனியுள்ள வாழ்க்கை நாம் வாழ்வோம். ஒரு மரம் என்று சொன்னால், கனி கொடுக்கிற மரம் என்று சொன்னால் அது நிச்சயமாக கனி கொடுக்க வேண்டும். அது கிறிஸ்துவ வாழ்க்கையில் பரிசுத்தமாகுதலில் நாம் பல காரியங்கள் அடங்கியிருக்கின்றன. அவைகள் எல்லாவற்றையும் நாம் பார்ப்போமானால் அது பரந்து விரிந்த பல காரியங்களை கொண்டதாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு சில காரியங்களை மட்டுமே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆகவே கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற வாழ்க்கை. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது நம்மில் வாசம் பண்ணுகிறபடியால் பரிசுத்த ஆவியானுடைய கனிகளை கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டில் ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பக்கத்தில் அழிக்க வேண்டிய காரியங்களை அழித்து கொண்டே நாம் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்னொரு பக்கத்தில் நாம் கட்ட வேண்டிய பல காரியங்களை கட்டிக்கொண்டே வாழ்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இதன் மத்தியிலே நாம் தேவனுடைய கிருபையினால் ஒரு நல்ல ஆவிக்குரிய வளர்ச்சியை கொண்டவர்களாய் காணப்பட வேண்டியது மிக அவசியம். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம், இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோட தேவ பக்தியும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு அருமையான கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்கிறவர்களாகவும், அதே சமயத்தில் கனி கொடுக்கிற அருமையான வாழ்க்கையை நாம் கொண்டிருக்கிறவர்களாகவும் காணப்படுவது இந்த பரிசுத்தமாகுதலில் நாம் முன்னேறி செல்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது.
நம்முடைய பழைய பாவ காரியங்களை அழித்து கொண்டே புதிய காரியங்களை, புதிய மனிதன் என்று ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய ஒரு சிருஷ்டி, புதிய ஒரு மனிதன். அவனுடைய சிந்தனைகளெல்லாம் கூட வேறு மாதிரியாக தான் இருக்கும். இந்த பழைய மனித காரியங்களை அவன் ஒழித்து கொண்டு அழித்து கொண்டு இன்னொரு பக்கத்தில் அருமையான புதிய தெய்வீக சுபாவங்களை அவன் தன்னில் வளர்த்து கொண்டு வாழ்கிறவனாக காணப்படுவான். ரெண்டு பேதுரு ஒன்று மூன்றில் தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமின்றி என்று சொல்லப்படுகிறது. ஆகவே தேவன் திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய வாழ்க்கையில் இவ்விதமான காரியத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே நான்காவது வசனத்தில் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி, இந்த உலகத்தோடு இன்னும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களாக இந்த உலகத்துக்கொத்த வேஷம் தரிக்கிறவர்களாக அல்ல, இது இச்சைக்குரிய காரியங்கள், உலகத்துக்குண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து செயல்படுகிற மகத்துவமான செயலை இந்த பரிசுத்தமாகுதலில் நாம் பார்க்க முடியும். தேவனை அறியாத காலங்களில் நாம் இந்த உலகத்துக்குரியவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது ஆண்டவருக்குரிய மக்களாக வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இந்த இடத்தில் முக்கியமாக ஜாக்கிரதையாக பரிசுத்தமாகுதலில் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். அந்த ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவதில்லை. தேவன் ஒரு உன்னதமான அழைப்பை நமக்கு கொடுத்திருக்க. It's a high calling. உலக ராஜாக்களோ உலக அந்தஸ்துக்கும் உயர்வுக்கும் பதவிக்கும் நாம் அழைக்கப்படவில்லை. ராஜாதி ராஜாவினால் அவருடைய சாயலுக்கொப்பாய் அவரைப் போல நாம் மாறுபடியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காரியங்களை நாம் மறந்து இன்னும் உலகத்துக்குரிய மனிதர்களாக வாழ்வோமானால் வேதம் என்ன சொல்லுகிறது என்ற ஒன்பதாம் வசனத்தில், இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தன்னை சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான். அதாவது இந்த தெய்வீக குணங்களோடு நாம் அந்த ரெண்டு பேதுரு ஒன்று ஐந்து இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ள ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் என்று சொல்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் விழிப்பு மிக அவசியம். விழித்திருந்து ஜெபிப்பது அவசியம். சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிங்கள். ஒரு ஆவிக்குரிய இந்த பரிசுத்தமாக்குதலில் தேவனோடு கொண்டிருக்கிற உறவில் நாம் வளருகிறவர்களாய் காணப்படுவோம். கனி கொடுக்கிற அருமையான வாழ்க்கை, ஆவிக்குரிய கனி, ஆத்தும கனி, இவைகள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும். மேலே இவைகள் இல்லை என்றால் வேதம் சொல்லுகிறது, நாம் எந்த விதமான காரியங்களுக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் முக்கியத்துவத்தை கொடுத்து வாழ வேண்டியவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால், ஒன்பதாம் வசனத்துல இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தன் தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது விழிப்புள்ள வாழ்க்கை, ஜாக்கிரதையுள்ள வாழ்க்கை. நம்முடைய சிந்தனைகள் எவ்விதமாய் காணப்பட வேண்டும்? உலகத்துக்குரிய காரியங்களினால நாம் ஆட்கொள்ளப்படும்படியாக அல்ல, தேவனுடைய காரியங்களை குறித்த ஜாக்கிரதை, விழிப்பு. பிலிப்பு திருச்சபைக்கு பவுல் எழுதும் பொழுது எட்டாவது வசனம் நான்காவது அதிகாரத்தில், கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று பவுல் சொல்கிறார். ஆகவே நம்முடைய சிந்தனைகள் மேலான ஆவிக்குரிய காரியங்களை கொண்டதாக. பவுல் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் வசனத்தில் காண்கிறவைகளை அல்ல, காணாதவைகள் நோக்கமாயிருக்கிற நமக்கு, காணாதவைகள் மேல் நோக்கமாயிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் நித்திய கன மகிமை உண்டாக்குகிறது. இந்த உலகத்தில் பாடுகள் நிச்சயமாக உண்டு. தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாடுகளை தேவன் வைத்திருக்கிறார். துன்பத்தின் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்ற தேவன் தம்முடைய அந்த ஆவிக்குரிய ஒழுங்கை நமக்கு நியமித்திருக்கிறார். பாடுகள் துன்பங்கள் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு நாம் நெருங்கி வர மாட்டோம். எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது நாம் ஜெபிக்க மாட்டோம், கர்த்தரை நோக்கி பார்க்க மாட்டோம். இது விழுந்து போன மனித தன்மை. ஆனால் நாம் நெருக்கப்படும் பொழுது தேவனை நோக்கி பார்க்கிறோம், அவருடைய விடுதலைக்காக வாஞ்சிக்கிறோம். ஆகவே நாம் துன்பத்தின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியான ஒரு பாதையைத்தான் தேவன் வைத்திருக்கிறார். ஆகவே துன்பமில்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் வாழுவேன் என்று எண்ணி நாம் வாழும்படியாக பிரயாசப்படக்கூடாது. துன்பங்கள் வந்தால் துவண்டு போகக்கூடாது. தேவன் தம்முடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே வராது, அனுமதிக்கப்படுவதில்லை. அதுவும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக தேவன் செய்கிற அவருடைய நித்திய திட்டத்துக்குட்பட்ட காரியங்கள். அவைகளின் மத்தியிலே நாம் சோர்ந்து போகாமல் தேவனில் நிலைத்தவர்களாய் காணப்படுவது மிக அவசியம். என்னில் நிலைத்திருங்கள். Abide in Christ. கிறிஸ்துவுக்குள்ளாக தரித்திருந்து வாழ்கிற ஒரு அருமையான வாழ்க்கை, கிறிஸ்துவுக்கு மகிமையை செலுத்துகிற வாழ்க்கை. நாம் ரட்சிக்கப்பட்டவனுடைய வாழ்க்கை நோக்கம் அவரை மகிமைப்படுத்துவது. ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இவைகள் மிக அவசியம். இவைகள் இல்லாமல் போனால் நாம் கண் சொருகி போன குருடர்களாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. ஜெப வாழ்க்கையில் நாம் வளர்கிறவர்களாக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இன்னொரு இடத்தில் அற்பமான காரியம் முதலாய் உங்களில் செய்யக்கூடாதிருக்க என்று சொல்கிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு அதிகமான கிருபைகள் தேவை, அதிகமான கிருபைகள் தேவை. இந்த கிருபைகளை நாம் எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? ஆவிக்குரிய இந்த வாழ்க்கையில் பரிசுத்தமாகுதலில் ஒரு முக்கியமான கீ சாவி உண்டு. அது என்னவென்றால் தாழ்மை. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் நாம் பெருமையுள்ளவர்களாக, ஆவிக்குரிய பெருமையுள்ளவர்களாகவோ அது உலகத்துக்கு அடுத்த காரியங்களில் பெருமையுள்ளவர்களாகவோ நாம் காணப்படுவோமானால் தேவனுடைய இருதயம் துக்கப்படுகிறது மாத்திரமல்ல, நமக்கு எதிராய் தேவன் நிற்கிறார். அவர் எப்பொழுதும் பெருமையானவர்களை அவர் எதிர்த்து நிற்கிறார். பெருமைக்கும் கிருபைக்கும் சம்பந்தமில்லை.
கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தாழ்மை, தாழ்மை இல்லாமல் கிறிஸ்துவம், கிறிஸ்தவத்துவம், கிறிஸ்துவே இல்லை. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான கிறிஸ்துவானவர் சாந்தமும் மனத்தாழ்மையுமான நம்முடைய ஆண்டவர் இரட்சகர் இந்த அருமையான ஆவிக்குரிய பாதையை நமக்கென்று நியமித்திருக்கிறார். பரிசுத்தமாகுதலில் அதிமுக்கியமான ஒரு குணம் தாழ்மைப்படுதல். மனம் திரும்புதலின் பல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அவ்வப்பொழுது நாம் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இன்னொன்று, நான் பாவத்தன்மை உள்ளவன் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அந்த உள்ளான பழைய மனிதன் அவனை முற்றிலுமாக பட்டினி போட வேண்டும். அவனுக்கு எந்த ஆகாரமும் கொடுக்கக்கூடாது. நம்முடைய உலக பிரகாரமான சிந்தனைகள், பாவத்துக்குரிய இச்சைகள், வாஞ்சைகள் இருக்குமானால் அவனுக்கு நாம் தீனி போடுகிறோம். இந்த மாம்சத்துக்கு நாம் தீனி போடுகிறோம். அப்பொழுது அவைகள் பலன் கொள்ளும். ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் தேவனுக்கென்று வாழ்கிறவர்களாக, புதிய மனிதர்களை தரித்தவர்களாக, புதிய சுபாவங்கள், தெய்வீக தன்மைகள் கொண்டவர்களாய் வாழுகிற அந்த வாழ்க்கையில் இந்த புதிய மனிதனுக்கு நாம் ஊக்கத்தை அளிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்கிறோம். அதன் அடிப்படையில் நாம் வாழ பிரயாசப்படுகிறோம். ஆவியானுடைய துணையோடு கூட நாம் இதை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். பவுல் மிக அழகாக சொல்லியிருக்கிறார், நான் எல்லாரிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆனாலும் நான் அல்ல, கிறிஸ்துவே. ஆம், நான் அல்ல, என்னோடு கூட இருந்த கிருபையை அப்படி செய்தது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் உள்ளான மனிதனில் பலப்படுகிற அருமையான வாழ்க்கை தான் இந்த பரிசுத்தமாகுதலில் காணப்படுகிற காரியமாக இருக்கிறது. யோவான் ஸ்நானகனைப் போல அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும். கர்த்தரில் நிலைத்திருந்து அவரை அனுபவித்து வாழுவதே இந்த பரிசுத்தமாகுதலின் அழகான ஒரு வாழ்க்கை அம்சமாக இருக்கிறது. நம்முடைய பழைய காரியங்களை ஒழித்து கட்டுவதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவன் எப்பொழுதும் தலை தூக்கி ஆடுவான், பாம்பு தலை தூக்கி ஆடுவதைப் போல பெருமை நம்முடைய வாழ்க்கையில ஒழிக்கப்பட வேண்டும். எந்த விதமான பெருமை என்பது நம்மை அழித்துவிடும்.
அழிவுக்கு முன்னானது அகந்தை. ஒரு கிறிஸ்தவன் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு பகுதி பெருமை. என்னில் பெருமை இருக்கிறதா? பெருமைக்குரிய காரியங்கள் இருக்கிறதா? பெருமையான பேச்சுக்கள் இருக்கிறதா? பெருமையான நடத்தைகள் இருக்கிறதா? மற்றவர்களை பார்த்து நான் வாழுகிறேனா? மற்றவர்களுக்காக வாழுகிறேனா? அல்லது கிறிஸ்துவுக்காக நான் வாழுகிறேனா? என்னுடைய வாழ்க்கை என்பது பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. இது இயேசுவுக்காக வாழும்படியாக நான் அழைக்கப்பட்டவன். இன்னும் நான் உலகத்தோடு கூட ஒத்து போகிறவனாக, உலகத்துக்கொத்த வேஷத்தை தரித்தவனாக நான் வாழ்வேனானால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது அது எவ்விதமானது என்பதை குறித்து நான் சிந்திக்க வேண்டியது மிக அவசியம். வேதத்தில் தெய்வீக சுபாவங்கள், என்னுடைய அழைப்பின் நோக்கம், திட்டம் இயேசுவைப் போல நான் மாறும்படியான காரியமாக இருக்கிறது. இன்னும் நான் பழைய உலக காரியங்களுக்காக, உலக கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினாலும் சிற்றின்பத்தில் பிரியமுள்ளவனான காரியங்களை கொண்டவனாகவும் வாழ்வேனானால் நான் மரித்த ஒரு நிலையில்தான் காணப்படுகிறேன். ஜீவன் இல்லாத ஒரு நிலை. ஜீவனுக்கு ஏதுவான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். ஜீவனுள்ள கற்களைப் போல நாம் தேவனுடைய மாளிகையில் இணைத்து கட்டப்படுகிறவர்கள். பரிசுத்தமாகுதல் என்பது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் ஜாக்கிரதையாய் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இருபுறமும் கருக்கான பட்டயத்தைப் போல நாம் அதை தீட்டுள்ளவர்களா அதை தீட்டினவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் அந்த பழைய பாவத்தின் காரியங்களை வெட்டுகிறவர்களாக, இன்னொரு பக்கம் புதிய ஆவிக்குரிய காரியங்களை அறுக்கிறவர்களாக இணைந்து வாழ்கிற வாழ்க்கை தான் பரிசுத்தமாகுதல். அதற்காகவே தேவன் தம்முடைய மக்களை இந்த உலகத்தில் பிரித்து எடுத்திருக்கிறார். கல்வாரியை நோக்கி பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் நாளுக்கு நாள் தாழ்மையில் வளர்கிறவர்களாக, தாழ்மையுள்ள பாத்திரங்களாக நாம் காணப்படுவது மிக அவசியம். தாழ்மையில் அவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். நமக்கு கிருபை தேவை. நான் தகுதியற்றவன், பாவத்தன்மை உள்ளவன். ஆகவே நான் யார் என்பதை நான் மறந்துவிட முடியாது. இந்த பழைய மனிதன் உள்ளாகத்தான் இருக்கிறான். நான் மரணத்தை சந்திக்கும் மட்டுமாக அவன் எப்பொழுதும் என்னோடு கூட போராட அவன் பார்க்கிறான். மாம்சத்தின் கிரியைகளை ஆவியினால் அழிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மாம்சத்தின் கிரியைகளை ஆவியினால் அழித்தால் பிழைப்பீர்கள். You will live. இதுதான் பரிசுத்தமாகுதல்.
நாளுக்கு நாள் நாம் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக மாறுகிற வாழ்க்கை, கனி கொடுக்கிற வாழ்க்கை, மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியுள்ள வாழ்க்கை. பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வரும் பொழுது நாம் புது பலன் அடைந்து சமாரியாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் உலகத்தின் எந்த பகுதியிலும் சாட்சியாய் நாம் வாழுகிற ஒரு வாழ்க்கையை கொண்டிருப்போம். சாட்சியை காத்துக்கொள்வதில் ஜாக்கிரதை. என்னுடைய சொந்த குடும்பத்தில் என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் மத்தியிலே நான் தேவனுக்கென்று சாட்சியாய் வாழும்படியான ஒரு வாழ்க்கை. நான் இணைந்திருக்கிற சபைக்கும் நான் ஒரு சாட்சியாய் வாழ்கிற வாழ்க்கையின் பிரயோஜனத்தன்மை, கிறிஸ்துவோடு இணைந்த ஒரு வாழ்க்கை அது. என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நான் உங்கள் நிலைத்திருப்பேன். அதற்கு முன்பாக நாம் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்ந்தோம், சாத்தானில் நிலைத்திருந்தோம் என்று கூட சொல்லலாம். ஆனால் இப்பொழுது கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற வாழ்க்கை, அவர் நிலைத்திருப்போமானால் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். கிருபையின் சத்தியம் ஒரு முழு முழு மனிதனை ஆட்கொள்ளுகிறது. ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஒரு நல்ல ஒரு பக்குவத்தை கொடுக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கிறது, முதிர்ச்சியை கொடுக்கிறது. கிறிஸ்துவனுடைய அந்த கிருபையில் நாம் அதிகமாய் பலப்படுகிறோம். திமோத்தேயுக்கு சொன்னவனமாக கிறிஸ்துவில் கிருபையில் அதிகமாய் பலப்படு, பெருமையில் அல்ல. இன்றைக்கு அநேக சீர்திருத்த சத்தியத்தை நம்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் பெருமையில் பலப்படுகிறார்கள். அது மனதளவான நம்பிக்கையின் பிரதிபலிப்பு. உள்ளான இருதயத்தில் கிறிஸ்துவானவர் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற அந்த மாற்றம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் நாளுக்கு நாள் நாம் தேவனை சார்ந்து வாழுகிற வாழ்க்கை. நான் யார் என்பதை நான் விளங்கிக் கொள்ளும் பொழுது, என்னுடைய பழைய மனிதன் யார் என்பதை நான் அறிந்து விழிப்பாக இருக்கும் பொழுது, நான் புதிய மனிதனாக, புதிய பாதையில், புதிய வழியில், தேவனுடைய சித்தத்தில் நிலைத்திருக்கிறவனாக நான் காணப்படுவேன். அதுமாதிரி கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மிக அழகான ஒரு வாழ்க்கை. பாவம் எப்பொழுதுமே நமக்கு இழுக்கு.
நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். ஆகவே நம்முடைய ஜெப பலிபீடத்தை கட்டுவோம். தேவனோடு கொண்டிருக்கிற உறவை புதுப்பிப்போம். தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்ளுவோம். Holding on to God's word strong. தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு வாழுகிற வாழ்க்கை. இன்றைக்கு அநேக மக்கள் அவனுடைய வார்த்தையை அவர்கள் நம்புகிறோம் என்று சொல்லுகிற ஒரு நிலையை பார்க்கிற மொழிய உறுதியாய் பற்றி கொண்டு அதன் அடிப்படையில் வாழுகிற ஒரு வைராக்கியமும் அந்த தாகமும் இருதயத்தில் இருப்பதில்லை. அவனுடைய வார்த்தை என்று பேசினாலும் சொன்னாலும் தேவனுடைய வார்த்தையை அவர்கள் உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபத்தின் மூலமாக தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் என்பது பரிசுத்தமாக்குதலின் அதிமுக்கியமான ஒரு காரியம். தொடர்ந்து நாம் இந்த கிருபையின் சத்தியத்தை குறித்து நாம் சிந்திப்போம். நிச்சயமாக இதை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். மறுபடி மறுபடியுமாக கேட்டாலும் கூட நல்லது. ஏனென்றால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு சத்தியம் தேவை. சத்தியம் அது அஸ்திபாரம். ஒரு சபைக்கும் ஒரு விசுவாசிக்கும் அது அஸ்திபாரம். தூண் என்று வேதம் சொல்கிறது. ஒரு சபைக்கு தூண் சத்தியம். சத்தியம்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு அஸ்திபாரமும் தூணுமாக இருக்கிறது. ஆகவே இந்த பரிசுத்தமாகலே முன்னேறிக்கொண்டே போவோம். நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுவோம். மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபப்படுவோம் என்று வேதம் சொல்கிறது. என்ன ஒரு அருமையான கிருபையின் சத்தியம் இது இல்லையா? தொடர்ந்து நாளை நாம் சந்திப்போம். நன்றி.